மாடும் குதிரையும் நாயும் ஏராளம். எங்கே சொல்லுங்க பார்ப்போம். பொருட்காட்சி இல் சோவில் எப்படி இப்படி குதித்து குதித்து காட்டிலே மேய்வது போல அருமையாக எல்லோரும் ஒரே மாதிரி அழகாக சொல்கிறபடி நடக்கிறதே. கூட கூட குதிரையும், குதிரை பாகனா மாட்டுப்பாகனா, இவைகள் ஓடி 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 மறுபடி இவைகள் இவர்கள் அடையும் இடமான இடத்தில் அழகாக போய் இருப்பதே பிராக்டிஸ். எத்தனை பேரும் அத்தனை பேரும் கையை கையை ஆட்டியே அங்கே பாருங்க மாடு அது என்ன செய்கிறது? மாடு மேய்ப்பன் சொல்லபடி அழகாக நடந்து எப்பொழுதும் ஊரில் இருப்பது போல் மாட்டு கொட்டகைக்குள்ளே போவது எப்படி ஒரு ட்ரைனிங்? ட்ரைனிங் இல்லைன்னா அங்கும் இங்கும் ஓடி கலாட்டா பண்ணுமே. லைட்டிங்கில் தெரியுதே, அந்த பக்கம் மாடுகளும் இந்த பக்கம் நால்புறமும். வாயு பகவான் ஐம்புலன்களுமே அழகாக அமைதியாக ஐம்பூதங்களும் இங்கே முக்கியமான ஐம்பூதங்களில் ஒன்றான அக்னி பகவான் அருமையாக காட்சி தருவார். இது என்ன, நம்ம பகவத்கீதை குதிரை போலே அழகாக கம்பீரமாக. அவர்கள் ஐந்து பேர் அல்லவா, இவர்கள் நாலு பேரு தான். சாரட்லா வண்டியிலே அழகாக பவனி வருகிறார்கள். விசிட்டிங் கார்டும் கொடுப்பதால் வேண்டுமானால் ஃபோன் பண்ணலாம். எல்லாமே விளம்பரம் தானே. இந்த எக்கோடே ஷோவில் புதுசு புதுசாக ஷோக்களும் அந்த வருஷத்தில் த்ரில்லிங்காக இருந்தது. அறுபது வருஷத்துக்கு முன்னாடி, நூறு வருஷத்துக்கு முன்னாடி பாரம்பரிய பண்பாடு எல்லா நாட்டிலும், நம் நாட்டிலும் இதுபோல பொருள்காட்சி. அருமையான ஸ்டேடியம், அழகான ஸ்டேடியம், அருமையான ஸ்கூட்டர் ரைடிங், கார் ரைடிங், படா வண்டி, ஃபோர் வீலர், அது மேலே காரு. மக்கள் எல்லோரும் அனைவரும் நன்றாக கிளாப் தட்டி அவர்களின் உற்சாகத்தை அதிகப்படுத்துகிறார்கள். சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், இதை பண்ணுங்கள் அதை பண். அடடா, இது என்ன ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி சுற்றி சுற்றி வருகுது, நாய்க்குட்டியும் கூட கூட வருகுது. இப்படி ஒத்துமையாக மனிதரும் இருந்தாலே வம்பு தும்பு வாராது. ப்ளூ கலராக லைட்டிங் இருட்டிருச்சுல்ல, அதனால இப்படி விளக்கு தெரியுது. ஆனாலும் நல்லா தானே இருக்குது. தெரிஞ்சவங்க சினிமாவில் கதை கேட்ட மாதிரி முன்னாடியே ஊ யா என்று இங்கே பாருங்க, எல்லோரும் ஃபோனில் லைட்டு காமிக்கிறாங்களே. என்ன வேலை எப்படி செஞ்சாலும் சாப்பாடு உள்ளே போய்க்கினே இருக்குதே, ரெஸ்ட் ரூமும் அது பாட்டு போய்க்கினே இருக்குதே, அருமையாக இருக்குது. எக்கோடே எக்காடே. பொருட்காட்சி பொருட்காட்சி கண்காட்சி கண்காட்சி, கார்னிவல் கார்னிவல் ஷோ. அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. மூணு பஸ் ஏறி மூணு பஸ்ஸு திரும்பி வந்து எல்லாமே ஃப்ரீ. சாப்பாட்டுக்கு காசை கொடுத்தா போருமே, மன சந்தோஷம் தானாக வந்திடுமே. அப்பத்தாவின் ஆன்மீக பயணத்திலே இதுவும் கிடைத்ததால் அதற்கெல்லாம் காரணம் என்னை சுற்றி உங்களைப் போல் நல் உள்ளங்கள் இருப்பதாலே. எப்பவும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தாலே எல்லாமே தானாக நடந்திடும். இப்போ ஒரு பாட்டு சொல்லுவோமா? என்ன பாட்டு சொல்லுவோம்? வா வச்சாரே ஊட்டாண்டே, நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன், ஜாம்பா ஜக்கு நீ சைதாப்பேட்டை சொக்கு, நைனா நான் வரவதியிலே நின்றுக்குன்னு இருந்தேன் அம்பிகாவதியாட்டம், நீ சைட்டடிச்சு நீ ஜகாம் வாங்கினே அமராவதியாட்டம், லவ்வா பேசி டேக்கா கொடுக்க முன்னாலே நைனா முத்து குளிக்க வாரிகளா, மூச்சை அடக்க வாரிகளா, சிப்பி எடுப்போமா மாமா நம்மளுக்கும் சொந்தம் இல்லையே. ஸ்டேடியத்திலே பல லட்ச மக்களும் அமைதியாகவும் வெல் டிசிப்ளினாகவும் அங்கே இங்கே குப்பை போடாமல்.